கண் திருஷ்டி ஏற்பட்டால் இந்த துஆவை நிச்சயமாக ஓதிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த துஆவை ஓதி ஓதி ஓதணும். கண் திருஷ்டி படாமல் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். பெரியவர்கள் மீதும் கண் திருஷ்டி பட்டிருக்கிறது என்பதாக சொன்னால் இந்த துஆ ஓதி ஓதி நம்ம மேலே ஊதிக்கிட்டோம் என்பதாக சொன்னால் நிச்சயமாக கண் திருஷ்டியினுடைய பலா முசீபத்துகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். இந்த துஆ புகாரி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. என்ன துஆ? அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்ம வமின் குல்லி ஐனின் லாம்ம. அவ்வளவுதான். இந்த துஆ நாமும் ஓதிக்கலாம், நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஓதி ஓதலாம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்ம வமின் குல்லி ஐனின் லாம்ம. அல்லாஹ் நம் அனைவரையும் எல்லா விதமான பலா முசீபத்துகளை விட்டு பாதுகாப்பானாக. கண் திருஷ்டியை விட்டும், கண்ணேரை விட்டும், கெட்ட பார்வைகளை விட்டும், பொறாமைக்காரர்களின் பொறாமையை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன்.